பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் து.களத்தூர் கிராமத்தில் எழில் கொஞ்சும் அழகுடன் அமைந்துள்ளது நம்முடைய அரசு பள்ளி. 1967ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட எம் பள்ளியானது 2017இல் 50 ஆண்டுகளை கடந்து பல்வேறு தனிச்சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது எனலாம். சுமார் 7 ஏக்கர் பரப்பளவில் விசாலமாக அமைந்துள்ள எம் பள்ளியில் 2 ஏக்கரில் உள்ள 403 மரங்களில் 363 மரங்கள் உள்ளூர் மரங்களாகும். வாசல் பகுதியை கடந்து உள்ளே சென்று பார்த்தால் இது பள்ளிக்கூடமா அல்லது பசுமை பூங்காவா என்று எண்ணும் அளவிற்கு ஒரு மாணவனுக்கு ஒரு மரக்கன்று என பசுமை புரட்சியில் அசத்துகிறது எம் பள்ளி. இதோ ஒரு அழகிய நந்தவனத்திற்குள் அழகிய கட்டமைப்புகள் சூழ பசுமை மிடுக்கோடு வரவேற்கிறது எம் து.களத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளி. காணொலி வாயிலாக மிஷன் இயற்கை சுற்றுச்சூழல் திட்டம் குறித்து விளக்கியதோடு பசுமை அமைச்சரவை ஏற்படுத்தி உறுப்பினர்களுக்கு வழிகாட்டுதல்களும் மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன.
குப்பை போடக்கூடாது. யார் போட்டிருந்தாலும் நம்ம எடுத்து சுத்தமா வச்சுக்கணும் என்று உறுதியளிப்போம்.
பள்ளிகள், வீடுகள் மற்றும் சமூகங்களை பசுமையாக மாற்ற உறுதிமொழி ஏற்றதோடு இயற்கை இதழை பராமரித்து தங்களது வாராந்திர செயல்பாடுகளை பசுமையை விதைக்கலாம் என்ற தகவல் பலகையின் கீழ் பதிவு செய்தனர். பள்ளியில் மட்கும் மற்றும் மட்காத குப்பைகள் தனித்தனியே சேகரிக்கப்பட்டு அனைத்து மட்காத குப்பைகளும் பாதுகாப்பாக சுகாதார முறையில் அப்புறப்படுத்துவதற்காக உள்ளூர் ஊராட்சி தூய்மை பணியாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மட்கும் குப்பைகளான உலர்ந்த இலைகள், காகிதங்கள், மர சருகுகள், மாட்டுச்சாணம் முதலியவற்றை கொண்டு மாணவர்கள் இயற்கை உரம் தயாரித்து தங்களது செயல்பாடுகளை இயற்கை உர அட்டவணையில் காட்சிப்படுத்தியதோடு தயாரிக்கப்பட்ட இயற்கை உரங்களை பள்ளியின் மரங்கள் மற்றும் காய்கறி செடிகளுக்கு பயன்படுத்தினார்கள். இதன் தொடர்ச்சியாக பள்ளிகளில் மட்டுமின்றி மாணவர்கள் தம் வீடுகளிலும் குப்பைகளை இனப்பிரித்து தூய்மை பணியாளரிடம் வழங்க தொடங்கினார்கள். பள்ளியில் கிடைக்கப்பட்ட மர விதைகளை சேகரித்து மரக்கன்றுகள் வளர்ப்பின் மூலம் பள்ளியையும் விதைப்பந்துகள் மூலமாக கிராமத்தையும் பசுமையாக மாற்ற உறுதி பூண்டனர். நாங்கள் விதைகளை விதைப்பது எம் பள்ளி மண்ணில் மட்டுமல்ல, எம் மாணவர்கள் மனதிலும் தான். ஆம், இதனுடைய தாக்கம் சமுதாயத்தில் விருட்சமாக மாறி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. மாணவ செல்வங்கள் விதைப்பந்துகளை உருவாக்கி தங்களின் கிராம பகுதியில் உட்பட்ட ஏரிகள், கால்வாய்கள், ஆற்றுப்படுகைகள் உள்ளிட்ட இடங்களில் எறிந்தனர். ஆரோக்கியமான வாழ்விற்கு நல்ல உணவு அவசியமாகும் என்பதற்கு ஏற்றாற்போல் காய்கறி செடிகளை நடவு செய்து அவற்றை பள்ளியில் தயாரித்த இயற்கை உரங்கள் மூலமாக பராமரித்து வந்தனர். மண்ணை பதப்படுத்தி தண்ணீர் ஊற்றி களை எடுத்து அறுவடை செய்யும் போது ஒரு விவசாயினுடைய உணர்வை எம் பள்ளி மாணவர்கள் உணர்ந்தனர். உழவுக்கு வந்தனை செய்வோம் என சூளுரைத்தனர். பள்ளியின் காய்கறி தோட்டத்தில் கீரை வகைகள், பூசணிக்காய், பரங்கிக்காய், தக்காளி, பீக்கங்காய், மிளகாய், வெண்டைக்காய், கத்தரிக்காய் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகளை நவீன உரங்கள் ஏதுமின்றி தாங்கள் உருவாக்கிய இயற்கை உரங்கள் மூலமாக விளைவித்தனர். பள்ளியின் மதிய உணவிற்கு தேவையான காய்கறிகளை மாணவர்களே உற்பத்தி செய்து வழங்குவதால் காய்கறிகளை வீணாக்காமல் உண்பதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. இதன் தொடர்ச்சியாக மாணவ செல்வங்கள் வீடுகளிலும் காய்கறி தோட்டங்களை உருவாக்கியது பாராட்டுதலுக்குரியது. பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், SMC, PTA, தன்னார்வலர்கள் மூலம் மரக்கன்றுகள் நடப்பட்டு குழந்தைகளை தத்தெடுப்பது போல் மாணவர்கள் தங்களுக்கென மரக்கன்றுகளை தத்தெடுத்து பராமரித்து வருகின்றனர். மேலும் மரங்களில் அதனுடைய பயன்கள் மற்றும் விழிப்புணர்வு வாசகங்களை அமைத்துள்ளனர். மாணவ செல்வங்கள் இயற்கையோடு இசைந்து பயணிக்க களப்பயணமாக பள்ளிக்கு அருகாமையில் உள்ள தேனூர் பயிர் அறக்கட்டளைக்கு அழைத்துச் சென்று மூலிகையின் பயன்பாடுகளை மாணவர்கள் அறிந்து கொண்டனர். களப்பயணத்தின் தொடர்ச்சியாக பள்ளியில் மூலிகை தோட்டம் அமைத்ததோடு தங்கள் வீடுகளிலும் மூலிகையின் பயன்பாடுகளை மாணவ செல்வங்கள் கூறி வருகின்றனர். இயற்கையின் மீது அவர் வைத்துள்ள ஈடுபாட்டை அதிகரிக்கும் நோக்கத்தில் இக்களப்பயணம் அமைந்தது. மாணவ செல்வங்களுக்கு இயற்கை மற்றும் பாரம்பரியத்தின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்கும் நோக்கில் பாரம்பரிய உணவுத் திருவிழா, மூலிகை கண்காட்சி, ஓவியப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மேலும் குடிநீர், நெகிழி ஒழிப்பு, இயற்கை காட்சிகள் உள்ளிட்ட சுவரோவியங்கள் பசுமை சமுதாயத்திற்கான முன்னெடுப்பை மாணவர்கள் மத்தியில் விதைத்தது. மரக்கன்றுகளை பேணிக்காத்த மற்றும் சுற்றுச்சூழல் நிகழ்வில் பங்கு கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. நெகிழி இல்லாத பள்ளி என்பது எம் கையில், நெகிழி இல்லாத கிராமம் என்பது எம் மாணவர்கள் கையில் என்பதன் முயற்சியாக நெகிழி இல்லாத கிராமத்தை உருவாக்க நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுத்தோம். பதாகைகள் ஏந்தி பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று துணிப்பைகள், துண்டு பிரசுரங்கள், மரக்கன்றுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. எம் பள்ளியும் எம் கிராமமும் நெகிழி இல்லாமல் இன்று நாளை எம் தேசமும் நெகிழில்லா தேசமாக உருவாகும் என்ற நம்பிக்கையோடு பள்ளிகள், வீடுகள் மற்றும் சமூகங்களில் பசுமையான எதிர்காலத்திற்கு மாற்றுதலில் எம் பள்ளி சிறந்து விளங்கி வருகிறது.